வணக்கம், இது உங்கள் BRANDY GIRY செய்திகள். ஹாலிவுட்டில் ஒரு புதிய சகாப்தம். வசூல் வேட்டையில் உலக நாயகனாக இருந்தவர்களை பின்னுக்கு தள்ளி பாக்ஸ் ஆபீஸ் ராணியாக மகுடம் சூடியிருக்கிறார் Zoe Saldana. ஜேம்ஸ் கேமரூனின் அவதார் மற்றும் மார்வெல் படங்களின் அதிரடி வெற்றியால் உலகிலேயே அதிக வசூல் செய்த நடிகர் என்ற வரலாற்று சாதனையை அவர் படைத்துள்ளார். இதோ விரிவான தகவல்கள். ஜோ சல்டானாவின் இந்த இமாலய சாதனைக்கு முக்கிய காரணம் அவர் தேர்ந்தெடுத்த மெகா பட்ஜெட் திரைப்படங்கள். தற்போது இவரது படங்களின் மொத்த உலகளாவிய வசூல் 15.4 பில்லியன் டாலரை, அதாவது சுமார் 1.3 லட்சம் கோடி ரூபாயை கடந்துள்ளதாக தரவுகள் கூறுகின்றன. சாதனை பயணம். சமீபத்தில் வெளியான அவதார் ஃபயர் அண்ட் ஆஷ் திரைப்படம் 1.2 பில்லியன் டாலருக்கும் மேல் வசூலித்ததன் மூலம் அவர் ஸ்கார்லெட் ஜோஹான்சனை பின்னுக்கு தள்ளி முதலிடத்தை பிடித்துள்ளார். ஆஸ்கர் வெற்றி. நடிப்புத் திறமைக்கும் பஞ்சமில்லை. 2025ஆம் ஆண்டு எமிலியா பெரஸ் படத்திற்காக சிறந்த துணை நடிகைக்கான ஆஸ்கர் விருதையும் ஜோ வென்றுள்ளார். வரலாற்று சாதனை. உலக அளவில் 2 பில்லியன் டாலருக்கும் மேல் வசூலித்த 4 திரைப்படங்களில் நடித்த ஒரே நடிகை இவர்தான். ஜோ சல்டானாவை உச்சத்தில் அமர வைத்த அந்த டாப் 5 திரைப்படங்கள் எவை தெரியுமா? திரைப்படம், பாத்திரம், வசூல் தோராயமாக. Avatar 2009, Neythiri 2.9 billion dollar, Avengers Endgame 2019, Gamora 2.8 billion dollar, Avatar the way of water 2022, Neythiri 2.3 billion dollar, Avengers Infinity War 2018, Gamora 2.0 billion dollar, Avatar Fire and Ash 2025, Neythiri 1.2 billion dollar plus. Marvel மற்றும் அவதார் போன்ற பிரம்மாண்ட தொடர்கள் தவிர ஸ்டார் ட்ரெக் மற்றும் பைரேட்ஸ் ஆஃப் the Caribbean போன்ற படங்களும் இவரது வெற்றிக்கு வலு சேர்த்துள்ளன. ஒரு காலத்தில் டொமினிக்கன் குடியரசிலிருந்து குடிபெயர்ந்து வந்த ஒரு பெண் இன்று உலக சினிமாவையே தனது வசூலால் ஆளுகிறார் என்பது மிகப்பெரிய உத்வேகம். அவதார் 4 மற்றும் அவதார் 5 படங்கள் வரவுள்ள நிலையில் இவரது இந்த சாதனை முறியடிக்க முடியாத ஒன்றாக மாறும் என்பதில் சந்தேகமில்லை. திரையுலக அப்டேட்டுகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் பிராண்டி நியூஸின் செய்திகளுக்காக உங்கள் பிராண்டி.